வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாழ்க்கை பயண வழிகாட்டி ஜோதிடர் பாலமுருகன். முதல் முறையாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். சில பேர் என்னை வந்து நேரில் பார்த்து உங்களோட ஜாதக பலன் பார்த்துருப்பீங்க. பல பேர்த்த வந்து நான் நேரில் பார்க்க முடியாத வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. அதனால தான் நான் வந்து இந்த முறை வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் ஆரம்பிக்க போகுது இல்லையா? மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி 2025. கும்பராசியிலேருந்து தலைவர் மீனராசிக்கு போகிறாரு. அப்போ 12 ராசிக்காரவங்களுடைய லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், கெட்ட மாற்றங்கள், மாதிரி எப்படி வேணாலும் வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட தான் போகுது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் மூலமாக, அதாவது நம்ம கிருஷ்ணா ஜோதிட நிலையம் மூலமாக வந்து ஒவ்வொரு சனி பயிற்சிக்குமே வந்து சனி மகா பரிவர்த்தனை யாகம் அப்படிங்கிற ஒரு யாகம் வந்து தமிழ்நாட்டில் நம்ம தான் வந்து அதை வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் சனி சிங்கனப்பூர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம சனி பகவானுடைய ஹெட் ஆஃபீஸ் மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு ஸ்தலம், சனி பகவானுடைய ஸ்தலம். நிறைய புகழ் வந்து அந்த ஸ்தலத்துக்கு வந்து இருக்குது, ஏகப்பட்ட பெருமைகள் புகழ்லாம் இருக்குது. அப்படியாப்பட்ட அந்த சனி சிங்கனப்பூர் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சனி பரிவர்த்தனை கேந்திரா அப்படிங்கிற ஒரு அமைப்பின் மூலமாக ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி மகா பரிவர்த்தனை யாகம் அப்படிங்கிறது வந்து நடக்கும். அதை வந்து தமிழ்நாட்டில் நாம் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். கடந்த 3 முறையாக பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து 4வது முறை இந்த 2025 அப்படிங்கிறது 4th time. இது என்ன ஒரு நன்மை அப்படின்னு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து விரயச்சனியாக வரக்கூடியது. அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்குது இல்லைங்களா, அந்த விரயச்சனி காலம், அதாவது நம்ம ராசிக்கு 12வது இடத்துல சனி பகவான் வரக்கூடிய டைம், அது வந்து நமக்கு விரயச்சனி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வந்து 4ஆம் இடம், இந்த 4ஆம் இடத்துல வரக்கூடியது வந்து அர்த்தாஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி. அதாவது வந்து 8ல் பாதி 4 அந்த 4ஆம் இடத்துல அவர் வந்து உட்காரக்கூடிய இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனி. அடுத்தது 8ஆம் இடத்துல வரக்கூடிய அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி அர்த்தஷ்டம சனி இந்த ரெண்டுக்கும் ஈக்குவலான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி. அது எப்போனா நம்மளுடைய ராசியிலேயே சனி பகவான் வந்து அமரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது.
அப்போ இந்த சனி மகா பரிவர்த்தனையாகம் அப்படிங்கிறது இப்போ நான் மேலே சொன்ன இந்த 3 பேருக்கு, அதாவது வந்து விரயச்சனி ஆரம்பிக்கக்கூடிய, ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடியவங்களுக்கு, அர்த்தாஷ்டம சனி உள்ளவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டம சனி உள்ளவங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் அந்த பரிகாரம் வந்து பண்ணுவாங்க. இப்போ நம்மளுடைய கிளைண்ட்ஸு வந்து இதில் எல்லாமே எப்பயுமே வந்து நம்ம கிளைண்ட்ஸ் வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம கிளைண்ட்ஸில் வந்து ஆல்ரெடி இப்போ போன டைமில் வந்து விரயச்சனி யாருக்கு நடந்தது அப்படின்னா மீனராசிக்காரவங்களுக்கு விரயச்சனி நடந்த காலம். அப்போ போனதில் ஆரம்பித்த டைம் அந்த இதில் வந்து அந்த பீரியடில் யாரும் கலந்துக்கலை, விரயச்சனியில் நான் பண்ணிக்கல அப்படின்னா ஜென்ம சனிக்கு இந்த முறை வந்து அவங்க பண்ணிக்கலாம். யார்? மீனராசிக்காரவங்க. அடுத்தது விரயச்சனி ஆரம்பிக்கக்கூடியது. இப்போ யாருக்கு விரயச்சனி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த விரயச்சனி வரக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார நெருக்கடி, அது ஒன்று தான் பெரிய பிரச்சனையே. பொருளாதார நெருக்கடியில் கொண்டு போய் சிக்க வச்சிரும். வாங்கின பக்கத்து கொடுக்க முடியாது, கொடுத்த பக்கம் வாங்க முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொடக்கூடிய செலவினம் பூரா பார்த்திங்கன்னா ரொம்ப விரயத்தில் மீண்டும் உங்கள் கைக்கு அது வரவே வராத அளவுக்கு வந்து காற்றா போயிடும், புகையாக போகுதும்பாங்க இல்லையா, அது மாதிரி காற்றா போயிடும். அப்படி ஒரு விரயத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியது தான் அந்த விரயச்சனி அப்படிங்கிறது. அடுத்தது அஷ்டமச்சனிக்கு வருவோம். அந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அவமானங்களை கொடுக்கும். உறவுகள்கிட்ட வந்து பகை, குறிப்பாக மாமன் மைத்துனர் வழி உறவுகள்கிட்ட பகை, பழி, வீண் பழியை ஏற்றுக்கிறது, செய்யாத குற்றத்துக்கு பேசாத வார்த்தைக்கு நாம் தான் செஞ்சிட்டோம், நாம் தான் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே பழியை போட்டு ரொம்ப மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி விட்டுறக்கூடியது வந்து இந்த அஷ்டம சனி. இது ரெண்டையும் விட மோசமானது தான் அர்த்தாஷ்டம சனி. அதனால தான் அதை மூணாவதாக சொல்கிறேன். இந்த அர்த்தாஷ்டம சனி வந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் உங்களுக்கு எவ்வளோ உச்சபட்ச அவமானத்தை ஏற்படுத்தணுமோ, மன உளைச்சலை ஏற்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து மன உளைச்சலையும் அவமானத்தையும் வந்து ஏற்படுத்திடும். அவ்வளோ ஒரு மோசமானது அர்த்தாஷ்டம சனி. பார்க்குறதுக்கு தான் நம்ம ஏழரை சனியை எல்லாருமே வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருப்போம். ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாத்தையும் விட ரொம்ப பவர்ஃபுல்லானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்காரவங்களுக்கு வருது. அஷ்டம சனி வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வருது. இதில் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்காரவங்களுக்குமே ஏழரை சனி வரும், 12 ராசிக்காரவங்களுக்குமே அஷ்டம சனி வரும், 12 ராசிக்காரவங்களுக்குமே அர்த்தாஷ்டம சனியும் வரும். எல்லாருக்கும் வரும் தான், போகும் தான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதாவது கடந்த 2.25 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, சனியினுடைய அமர்வு கும்பத்தில் அமர்ந்திருக்கார் இல்லையா? இந்த பீரியடில் கும்பராசிக்காரவங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்து அஷ்டமச்சனி, கும்பத்துக்கு ஜென்ம சனி, கடகத்துக்கு அஷ்டமச்சனி. இவங்க ரெண்டு பேரும் வந்து படுற வேதனைக்கு அளவே கிடையாது. ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய மூலதிரிகோண வீடு. அதாவது மூலதிரிகோணம் அப்படிங்கிறது உச்சத்தை தாண்டி ரொம்ப வலிமையை வந்து ஒரு கிரகம் அடையக்கூடிய இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூலதிரிகோணம். அப்படியாப்பட்ட மூலதிரிகோண வீடு. இரண்டாம் பட்ச பெரும் எதிரி சந்திரன். முதல் பட்சம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த இரண்டாம் பட்ச பெரும் எதிரியான சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறது கடகம். அப்போ தன்னோட எதிரி வீடு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரும் பாதிப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூல திரிகோணங்கிறது தன்னோட சொந்த வீடு தான். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏன் வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து படாத பாடுபடுத்தி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான்கிட்ட ஒன்றே ஒன்று தாங்க, நேர்மையாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் நேர்மையாக இருக்கிறானோ இல்லையோ, எதிர்த்த வீட்டுக்காரன் நேர்மையாக இருக்கிறானோ இல்லையோ, என் வீட்டில் இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும் தான் நான் நினைப்பேன். என் பிள்ளை ஒரு தப்பு பண்ணால் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை தப்பு பண்ணால் போய் நான் அடிக்க முடியாது. ஆனால் என் பிள்ளை தப்பு பண்ணால் உடனே பட்டார் பட்டார்னு ஒரு அப்பா அப்படி போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அவ்வளவு தூரம் நீங்கள் நேர்மையாக இருக்கணும். சனி பகவானுடைய சொந்த வீட்டுக்கு யார் யார் வந்து ராசியாக அமையிறீங்களோ அவங்க எல்லாமே, மகரமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், துலாம் தலைவர் உச்சமடைகிறான இல்லையா, அது துலாம், அவங்களும் அப்படித்தான். அதே மாதிரி இந்த கும்பம் அப்படிங்கிறது மூல திரிகோணம், உச்சத்துக்கு மேலே வந்து அவர் ரொம்ப தன்னுடைய கேரக்டரில் ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அதில் வந்து நம்ம நேர்மையாக இருக்கணும். இந்த நேர்மை தவறுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏழரை இல்லை அப்பயும் நீங்கள் நேர்மை தவறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போல்லாம் விட்டுருவார். இந்த மாதிரி எப்போ ஏழரை சனியில் மாட்டுறீங்களோ, எப்போல்லாம் அஷ்டம சனியில் மாட்டுறீங்களோ, எப்போல்லாம் அர்த்தாஷ்டம சனியில் மாட்டுறீங்களோ, அப்பெல்லாம் அந்த விட்டு வச்சார் பார்த்தீங்களா, அதுக்கு சாத்துழும். இதுதான் வந்து சனி பகவானோட கேரக்டர். ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். நேர்மையாக இருக்கலாம்னா நூல் பிடிச்ச மாதிரிலாம் வாழலாம், நம்மளால் வாழ்க்கை முறையில் ஒத்து வராது. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், லாபம் கருதி ஏதாவது ஒரு சின்ன விலை மாற்றத்தில் போய் சொல்ல வேண்டியிருக்கும். வழக்கறிஞர் தொழில் பார்ப்போம், நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து போய் பேசுவோம். அல்லது இது மாதிரி நம்ம சாதாரண, அதாவது வந்து யாருக்கும் பாதிப்பு வராத வகையில் நம்ம பொய் பேசினாலும், பாதிப்பு வராத வகையில் நீங்கள் கலப்படமே பண்ணினாலும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணி தப்புன்னு அது ஆகி போயிடுச்சு அப்படின்னா எப்போ மாட்டுவீங்கன்னா இந்த சாருடைய ரூல் எப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அமையிறாரோ, அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனியில் வச்சு செஞ்சிருவார். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து ஓரளவுக்குனா கிட்டத்தட்ட வந்து ஒரு 70% 80%க்கு மேலே வந்து ஒரு பாதுகாப்பு அரண். அந்த பாதுகாப்பு அரண் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி மகா பரிவர்த்தனை யாகம் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலைஸ்டு, ரொம்ப ஒரு சிறப்பு தன்மையோடு அது வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதனுடைய அனுபவங்களெல்லாம் நமக்கு நிறைய கிடச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை எடுக்கவே ஆரம்பித்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை கொடுக்குது. அந்த யாகம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாகவே அவங்க வந்து பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டல கணக்கு சொல்கிறோம் இல்லையா, நம்ம 48 நாள், 24 நாள், 12 நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க வந்து 3 செக்டாராக பிரித்து பிரித்து வந்து அதை பண்ணுவாங்க. அது பண்ணிவிட்டு அவங்க வந்து சில பொருட்களை வந்து நம்ம கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி மெத்தடில், அதாவது தனித்தனி டைம் தனித்தனி செப்பரேட்டாக ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக பண்ணிவிட்டு அதோட அந்த பிரசாதங்களை வந்து கொடுப்பாங்க. நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம வீட்டில் வச்சு நாம் வந்து சில பரிகாரங்கள் வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணுறது, என்ன மெத்தட் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரொம்ப சிம்பிளிஃபைவாக வந்து ஒரு வீடியோ மூலமாக, இப்போ இந்த நம்ம வீடியோ மாதிரியே வந்துடும் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக எல்லாமே அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வீட்டில் பண்ணிடணும். அது பண்ணி முடிச்சுட்டு சனி பகவானுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். அவ்வளோதான். காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக இப்போ நம்ம புதுசாக வரக்கூடிய இந்த மாதிரி ஏழரை சனி, அஷ்டம சனி கிளைண்ட்ஸுக்கும் ஆல்ரெடி நம்மளுடைய சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனி, அஷ்டம சனியினுடைய கிளைண்ட்ஸுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த போராட்ட வித்தியாசம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்கும். அதுதான் அந்த சனி பரிவர்த்தனை யாகத்தோடைய ஒரு பெனிஃபிட். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கலந்துக்குங்க. நீங்கன்னா எல்லாரும் இல்லை, நல்லா கவனம் வச்சுக்கோங்க, இது எல்லாருக்குமானது அல்ல. மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. ஆல்ரெடி போன இதில் வந்து மீன ராசிக்கு பண்ணிக்கலை, நான் வந்து போன தடவை வந்து மீன ராசிக்கு நான் பரிகாரம் பண்ணிக்கிடலை அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இவங்க இப்போ சேரலாம். ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் பண்ணணும். இவங்க மட்டும் வந்து இதில் வந்து பண்ணிக்கிடலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்கள்லையும் இப்போ நான் சொன்ன இந்த ராசி கேட்டகரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் கலந்துக்க சொல்லி சொல்லுங்கள். அது வந்து ஒரு பெரிய நன்மை அவங்களுக்கும் உண்டாகட்டும்.
அதுக்கான கட்டண விவரங்கள் போன முறை வந்து 890, 890 ரூபாய் வந்துருந்துச்சு. இந்த முறை வந்து 1150 ரூபாய் வரும். தபால் செலவு எல்லாமே சேர்த்து மொத்தம் வந்து 1150 ரூபாய் இந்த வருஷம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 1150 ரூபாயை நமக்கு அனுப்பிச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பதிவை முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது தயாராகிரும். அது வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா நீங்கள் வந்து எப்பயும் போல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு நம்பர் டீட்டெயில் ஒன்று அனுப்பிச்சிருப்பேன் இல்லையா, இந்த மேல் இந்த நம்பர் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கன்ட்டு. அப்போ இன்னொரு நம்பர் இல்லையான்னு கேட்காதீங்க. அது வந்து நம்மளுடைய ரிசர்ச் சென்டருக்காக கொடுக்குறேன். ரிசப்ஷனுக்கு போயிடும், அங்கேருந்து நமக்கு கால் வர்ற மாதிரி. மீதி எப்பயுமே நீங்கள் ஆல்ரெடி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற நம்பரும் அந்த புது நம்பர் 9442247680 அந்த நம்பர் வந்து புது நம்பர். அது வந்து நான் பர்சனலுக்காக வாங்கியிருக்கிறேன், ஒன்லி ஃபார் my clients, அதுக்காக வாங்கியிருக்கிறேன். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சேனல் பேர் பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரோ காம்பஸ். ஆஸ்ட்ரோ காம்பஸ்னு வச்சுருக்கேன். காம்பஸ் அப்படின்னா திசை காட்டுதல் இல்லையா? ஆஸ்ட்ரோ காம்பஸ்னால் ஜோதிட திசை காட்டுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வச்சுருக்கேன். பேர் நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஆஸ்ட்ரோ காம்பஸ் அப்படின்னு வச்சுருக்கேன். ஆஸ்ட்ரோ காம்பஸ் மூலமாக நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக ஜோதிடம்னா என்ன, இந்த ஜோதிடத்தில் என்ன தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், என்ன நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குது, அதை வந்து ரொம்ப முக்கியமாக வந்து விழாவாரியாக சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிடம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு எவ்வளவு மூட நம்பிக்கைகளை பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மித்ஸ், மூட நம்பிக்கைகள். இது அப்படி இருந்தால் மாமனார் இருக்க மாட்டாங்க, மாமியார் இருக்க மாட்டாங்க, புள்ள பிறக்காது, செத்து போயிடுவான், அதை இதான் சொல்லிக்கிட்டு மூட நம்பிக்கைகள். அந்த மூட நம்பிக்கைகள் என்னென்ன வந்து விதிகளுக்கு புறம்பாக பரப்பப்பட்டிருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அடுத்து வந்து நம்ம ஆளுங்க பண்ணுற பரிகார ஏமாற்று வேலை, பரிகார ஏமாற்று வேலை, அதையும் புட்டு புட்டு வைக்க போகிறோம். எங்கே எதை செய்கிறதுனே தெரியாமல் முதல்ல பரிகாரம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், பரிகாரங்கிறத எங்கே பண்ணணும், இதில் இவங்க என்னென்ன சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறாங்க, இதுவும் சொல்லத்தான் போகிறேன். அது என்ன நடந்தாலும் நடக்கட்டும், அதை பற்றி நம்மளை பற்றி தான் தெரியுமே உங்களுக்கு, அதை பார்த்து கவலைப்பட போகிறதில்ல. ஸோ அதுவும் வந்து வெளியில் சொல்லத்தான் போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ஆற்றலை எப்படி உணர்றது? கடவுள் இருக்காரா இல்லையா, இதெல்லாம் ஒரு பக்கத்து ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. கடவுள் இருந்தும் எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய சோதனை நடக்குது? நான் கும்பிடாத கோயிலே இல்லை, நான் கொடுக்காத டொனேஷனே இல்லை, நான் பண்ணாத பூஜையே இல்லை, ஆனால் எனக்கு மட்டும்தான் சோதனை வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு புலம்பல். அப்படி இருந்தும் கடவுளை எப்படி உணர்வது, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது முதல் வீடியோ கொஞ்சம் பெருசாக லென்த்தாக வந்துருச்சு, மன்னிச்சுக்கங்க. அடுத்ததெல்லாம் சின்ன சின்னதாக போடுறேன், டக்கு டக்குன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி. ஏன்னா உக்காந்திக்கு வீடியோ பார்க்குற அளவுக்குலாம் இன்றைக்கெலாம் யாருக்கும் டைமிங்லாம் இல்லை. நான் அதனால தான் இவ்வளோ நாளாகவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல் மீடியா இந்த வெளிச்சத்துலலாம் மாட்டக்கூடாது அப்படின்ட்டு ஒதுங்கி ஒதுங்கி வந்துக்கிட்டு இருந்தேன். பட்டு விதி யாரை விட்டுச்சு, நம்மளை இழுத்து விட்டுருச்சு. இப்போ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். ஆஸ்ட்ரோ காம்ப்பஸ் இந்த சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் அமுத்தி வச்சுக்கோங்க. எல்லாரையும் சொல்கிறது நானும் திருப்பி திருப்பி சொல்கிறேன். பெல் பட்டன் அமுக்கினா என்னமோ வந்து வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு அந்த மீடியாவிலலாம் வந்து இந்த விஷயத்தில், ஐ மீன் யூடியூப்பில் வந்து நான் வந்து எதுவும் பெருசாக அது வரைக்கும் சாதிச்சதில்லை, எதுவும் பண்ணதில்லை. நமக்கு அதை பற்றி தெரியவும் தெரியாது. யூடியூப்பில் நிறையா பார்ப்போம், அவ்வளோதான். அதில் என்ன பண்ணுங்கிறதெல்லாம் தெரியாது. பிள்ளைங்க ஆசைப்பட்றாங்க, சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். நம்மளுடைய கிளைண்ட்ஸ் வேறு எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க வர்றப்பெல்லாம். அவங்களுக்காகவும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் பகிரப்படும், நிறைய பேசுவோம். உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.